வணக்கம் நண்பா. தூக்கம்னா சும்மா ரெஸ்ட் நினைச்சீங்களா? இல்லவே இல்ல. அது நம்ம உடம்பு செய்யற ரொம்ப முக்கியமான வேலை. ஆமா, நீங்க கேட்டது கரெக்டு தான். வாங்க, இந்த ஆச்சரியமான விஷயத்தை பத்தி இன்னும் டீப்பா பாப்போம். நம்ம உடம்ப ஒரு தமிழ் குடும்பம் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு தலைவர் இருக்காரு. அதுதான் நம்ம மூளையில இருக்கிற S C N. இந்த தலைவர் தான் நம்ம முழு உடம்புக்கும் ஒரு பெர்ஃபெக்ட்டான டெய்லி ஷெட்யூல் போட்டு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாரு. குடும்பத்தோட ஷெட்யூல் கரெக்டா இருக்க இந்த தலைவர் சூரிய வெளிச்சத்தை ஒரு மெயின் சிக்னலா யூஸ் பண்றாரு. சாயங்காலம் இருட்டுனதும் எஸ்சிஎன் சிக்னல் கொடுக்கும். உடனே மெலட்டோனின் ஹார்மோன் ரிலீஸ் ஆகி நம்மள தூக்கத்துக்கு தயார் பண்ணும். சரி, இந்த நைட் ஷிஃப்ட்ல ரெண்டு முக்கியமான ஸ்டேஜ் இருக்கு. ஒன்னு என்ஆர்இஎம், இன்னொன்னு ஆர்இஎம் தூக்கம். என்ஆர்இஎம் தூக்கத்தை அம்மா பண்ற டீப் கிளீனிங்னு சொல்லலாம். இந்த டைம்ல தான் நம்ம உடம்பு தன்னைத்தானே ரிப்பேர் பண்ணிக்கும். கனவு ரெம் தூக்கத்துல மட்டும்தான் வரும் அப்படின்னு ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கு. ஆனா அது அப்படி இல்ல. ஆனா ஆர்இஎம் தூக்கம் இருக்கே, அது ஒரு கோலிவுட் படத்தோட ரிஹர்சல் மாதிரி. நம்ம மூளை பயங்கர ஆக்டிவா இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா என்ஆர்எம் உடம்ப க்ளீன் பண்ணுது, ஆர்இஎம் மனச ரிஹர்சல் பாக்குது. ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இந்த கடிகாரம் ரொம்ப சிம்பிளா வேலை செய்யுது. புரோட்டீன்ஸ் உருவாகி அதோட உற்பத்தியை அதுவே தடுக்கிற ஒரு இருபத்தி நாலு மணி நேர லூப் தான் இது. அதனால நம்ம தலைவரும் கிளீனிங் டீமும் அவங்க வேலையை செய்ய நாம கரெக்டா தூங்கணும். உங்க மூளை டைரக்ட் பண்ண வினோதமான கனவு சினிமா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பார்த்ததுக்கு நன்றி.